ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. என்னென்னா இந்த சீசன் செவனில் வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்துட்டு நம்ம இனிமேல் லைஃப்பில் பார்க்கவே கூடாதுன்னு ஒரு சில பேர் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா BULLYGANG. இந்த BULLYGANG ஏன் பேர் வந்துச்சுன்னா, ஒரு அப்பாவி, அப்பாவின்னு சொல்ல முடியாது, அவரும் கொஞ்சம் திறமையான ஆள் தான். பட் அப்பாவித்தனமாக வந்துட்டு அவரை வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. ஏன்னா ஒரு பெரிய கேவலமான ஒரு காரணத்தை அவர் மேலே வச்சு, அதாவது நல்ல வேளை அவர் வந்து தப்பிச்சிட்டார், இல்லை மக்களும் சேர்ந்து அவர் மேலே வந்து அந்த குற்றத்தை உண்மை நம்பி அவர் மேலே வந்துட்டு வன்மத்தை பாய்ச்சிருந்தாங்கன்னா அவரோட லைஃபே காலி. பட் மக்கள் கொஞ்சம் உஷாராகி இவங்க பண்ணுற வன்ம விஷயங்களை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிகாங்கன்ற விஷயங்கள் அன்றைக்கி தான் உருவாக ஆரம்பிச்சது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிக்கெட்டாக வெளியேறும்போது நம்மளாம் வந்துட்டு விசில் அடித்து கொண்டாடணும். அதுலேயும் லாஸ்ட் டிக்கெட்டு நம்ம NIXEN வெளியேறும்போது உள்ளே இருக்கிற ஆடியன்ஸே வந்து கிளாப்ஸ் பண்ணி பயங்கரமாக அசிங்கப்படுத்தி தான் அவர் அமுச்சு விட்டாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி வெளியில் போனவங்களாம் வந்து ரீயூனியன் மாதிரி வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அது யார் யாருன்னா NIXEN, ஜோவிகா, நம்ம சரவண விக்ரம். இந்த மூணு பேரில் சரவண விக்ரம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி ஆகலாம். ஏன்னா போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணாங்க, இவர் இன்னும் ஒரு ஒரு வாரம் இருந்திருக்கலாம் அப்படின்னு. ஆனால் NIXEN வந்துட்டு இனி தயவு செஞ்சு ஒரு ஒரு வாரம் இல்லை, ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட இவர் இருக்க இருக்கக்கூடாது அப்படி மாதிரி. ஆனாலும் ஒரு பிளான் என்னவாக இருந்ததுன்னா, NIXEN வந்து அடுத்த வாரத்தை க கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. பட் Raveena வந்து வெளியேற போகிறாங்க இந்த வாரம் ஒரே ஒரு சிங்கிள் எவிக்ஷன் அப்படின்னு நியூஸ் வந்த உடனே பயங்கரமாக காட்டு தீயாக பறந்த உடனே அந்த விஷயங்கள்லாம் அங்கே போன உடனே கமலஹாசனுக்கு மேபி வந்துட்டு சரி இதை வந்து ஓவராக வளர்த்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு அந்த முடிவு எடுத்திருப்பார். அதனால் நம்ம ஆள் NIXEN போனாப்புல. அதே மாதிரி ஜோவிகா, நான்லாம் ஜோவிகா ரொம்ப எதிர்பார்த்தேன். இந்த சீசன் செவன் டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக வந்து ஜோவிகா இருப்பாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு கேமை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு அந்த பொண்ணுக்கு ஹெட் வெயிட் ஆச்சா என்னன்னு தெரியல, அப்படியே அந்த பொண்ணோட கேம் வந்து ரொம்ப ஸ்பாயில் ஆச்சு. அதுலேயும் இந்த BULLYGANG கூட சேர்ந்து அர்ச்சனாவை கலாய்ச்ச விஷயங்கள்லாம் பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. லாஸ்ட்டாக பார்த்தா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது இன்னுமே அவங்களுக்கு ஒரு பேக் ஃபயராக போய் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் வந்துட்டு அந்த பொண்ணு வெளியே போயிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஜோவிகாவை ரொம்ப எதிர்பார்த்தாங்க. vanitha அவங்களுடைய வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட வந்து கேமும் ஓரளவுக்கு இருந்துச்சு, பேச்சு திறமையும் இருந்துச்சு, பட் யூஸ் பண்ணிக்கல. ஸோ இந்த மூணு பேருமே வந்துட்டு இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் நினைக்கிறேன், அதுக்கு வந்து ரீயூனியன் மாதிரி வந்திருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இந்த மூணு பேரில் யாருக்கு வந்துட்டு ரொம்ப தீவிரமான ரசிகர் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரீயூனியனில் இன்னும் யாரெல்லாம் வந்து சேர்ந்திருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா, Aisha மிஸ் ஆச்சு அப்படின்னு தெரியல, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.